Hi friends, எப்படி எல்லோரும் நல்லா இருக்குங்களா? ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வீடியோ ஒன் வாய்ஸில். இது வந்து என்னுடைய வீடியோ முதல் முதல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் ஐக்கை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரியா? பிடிச்சிருக்கு பிடிக்காம இருக்குது பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. கொஞ்சம் வியூவர்ஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், வியூவர்ஸ் கொடுங்க மக்களே. தேவையில்லாத வீடியோக்கெல்லாம் பார்த்து பார்த்து நீங்களாம் லைக் சப்ஸ்கிரைபர் பண்ணீங்க. ஆட்டம் குத்தாட்டம் அந்த ஆட்டம் அங்கே காட்டி இங்கே காட்டி போடுறவங்களுக்கு நம்மளுக்கு மட்டும் ஒரு ஆதரவு கொடுக்க மாட்டீங்க, வியூவர்ஸ் பார்க்க மாட்டீங்க. கண்டிப்பாக நான் எதிர்பார்க்குறேன் வியூவர்ஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லி. பாருங்கள், இன்றைக்கி இங்கே வந்து நான் இரவு சாப்பாடு வந்து மட்டன் குழம்பு, உள்ளி சோறு, உள்ளி வெறும் சாதம்னு சொல்லுவாங்க. சரியா? இது வந்து வெளிநாட்டில். அப்போ வந்து இந்த மாதிரி தான் நாங்கள் மட்டன் குழம்பு செய்யணும். வீடே தெருவே மணக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி, தோசை, இட்லி, இடியப்பம், புட்டு, வெறும் சாதம். சரியா? அதுக்கு இந்த இந்த மாதிரி மட்டன் குழம்பு செஞ்சால் செம்ம அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பரான ஒரு மட்டன் குழம்பு. சரியா? அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், அதுக்கப்புறம் வெறும் சாதம் வந்து வடித்து உள்ளியை நான் வறுத்து மேலே போட்டிருக்கேன். சரியா? அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து அந்த இலை சாப்பிடுவாங்க. அந்த இலை வந்து உடம்புக்கு நல்ல ரத்தம் பிளட் நல்லா ஊறும். அந்த இலையை கழுவி வச்சுருக்கேன். அதுக்கு இங்கே சொல்லுவாங்க ஜிர்ஜிர்ன்னு சொல்லி, பக்துனஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுவும் கூட அது அந்த ஜிர்ஜிரும் பக்துனஸும் வந்து இந்த மாதிரி சாப்பாடுக்கு வச்சு சாப்பிட்டுனா சாப்பிட சாப்பிட நல்லா சாப்பிடலாம், வயிறே நெறியாது. சரி, அது வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி சாப்பிட்டுச்சுன்னா வயிறே சாப்பிட சாப்பிட அவ்வளோ பசிக்கும், அவ்வளோ சாப்பிடலாம். சரியா? ஓகே மக்களே, இன்னொரு வீட்டில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். மக்களே பார்த்து கண்டிப்பாக வியூவர்ஸ் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். ஓகே, டாட்டா, பாய்.